வணக்கம். சித்தர்களில் மிகச் சிறந்த சித்தராக திகழ்ந்தவர்கள் பல பேர். அதிலே குறிப்பிடத்தக்கவர் திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். அவருடைய வரலாற்றை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். திருவாரூருக்கு என்ன பெருமை? குவித்த கரம் விரித்தல் செலா கோயில்களும் பல உளவால். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடுகிறார். திருவாரூர் கோயிலுக்குள்ள போய் கும்பிட ஆரம்பிச்சா கும்பிட்ட கையை எடுக்க முடியாதான், அத்தனை சந்நிதியா. வரிசைக்கு ஒவ்வொரு சந்நிதியா இருக்கும், கும்பிட்டபடிக்கு போகணும். இந்த தேர்தல் காலத்தில் நம்மளை கும்பிடுறாங்க பாருங்க, அது மாதிரி அப்படியே குவித்த கரம் விரித்தல் செய்யா கோயில்களும் பல உளவால். அந்த திருவாரூரிலே மடப்புரத்திலே தட்சிணாமூர்த்தியாக வீற்றிருக்கக்கூடியவர் திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். இவருடைய வரலாறு என்ன? இவர் எதனால் சித்தர் என்று சொல்லப்படுகிறார்? பொதுவாக சித்தர்கள் என்ன செய்வார்கள்? உலக இச்சைகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், உலக மக்களுக்காக வாழ்பவர்கள், உலக மக்கள் துன்பத்தை மாற்றுவதற்கு பல அற்புதங்களை செய்யக்கூடியவர்கள், தான் என்பதை விட்டு நமக்காக வாழக்கூடியவர்கள். அதனால தான் நம்ம சித்தர்களை போய் கும்பிடுறோம், அவங்க காலில் விழுந்து கும்பிடுறோம். நம்ம பாரத்தை போற அவங்க வாங்கிக்கிறாங்க, நம்ம அனுபவிக்க வேண்டிய துன்பங்களை எல்லாம் அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அதனால தான் நம்ம சித்தர்களை அப்படி வணங்குகிறோம். இப்போ தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு. திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் கீழ ஆலத்தூர் அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. இந்த கீழ ஆலத்தூரிலே கிட்டத்தட்ட ஒரு 250 வருஷத்துக்கு முன்னால சிவசிதம்பரம் பிள்ளை அப்படின்னு ஒரு புண்ணியவான். இந்த பேரே அற்புதமான பேரு, சிவசிதம்பரம் சிவசிதம்பரம் சிவசிதம்பரம், சொல்ல சொல்ல புண்ணியம். ஏன் தெரியுமா? சிவ சிதம்பரம் என்பது சிவகாமி சிதம்பரத்தினுடைய சுருக்கம். சிதம்பரத்தில் நடராஜா மனைவி சிவகாமி, ரெண்டும் சேர்த்து சிவசிதம்பரம் அப்படியும் வச்சுக்கலாம். சிவசிதம்பரம் பிள்ளைன்னு ஒருத்தர், அவர் மனைவிக்கு மீனாம்பிகைன்னு பேர். சுருக்கமாக சொல்லப்போனால் மதுரையும் சிதம்பரமும். சிவசிதம்பரம் பிள்ளை மீனாம்பிகை. கார்காத்த வேளாளர் மரபு, எல்லாருக்கும் சோறு போடக்கூடிய மரபு, உழவு செய்யக்கூடிய மரபு, நாம் சோற்றில் கையை வைக்க வேணுமென்று தங்கள் கையை சேற்றில் வைக்கக்கூடிய மரபு. ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, தவித்தார்கள்.
குழந்தை வேண்டும். எதுக்கு குழந்தை வேணும்? இறக்கிற போது கொல்லி வைக்கிறதுக்கா? சொல்லவே கூடாது, தப்பு. கொல்லி வச்ச குழந்தை வேணும்னு கேட்கக்கூடாது. ஒருத்தர் அப்படித்தான் கேட்டார். பையன் பிறந்தான், 8 வருஷம், அவன் கையில் ஒன்று தயார் பண்ணிக்கிட்டான் கொல்லிய. அப்பா நான் தயார், நீ தயாரான்னு கேட்கிறேன். கூடாது. குழந்தை எதுக்கு? நான் கும்பிட்ட விக்கிரகத்தை எனக்கப்புறம் கும்பிட, நான் செய்த திருப்பணியை எனக்கப்புறம் செய்ய, நான் செய்த நல்ல செயல்களை எனக்கப்புறம் தொடர்ந்து செய்ய, வாழையடி வாழை என வந்த திருக்கூட்டமாக வாழ, இதுக்குத்தான் பிள்ளை வேணும், எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும். வழிபாடு பண்ணினார். திருவண்ணாமலைக்கு போனார். கணவனும் மனைவியும் இரவு முழுக்க அங்கே வழிபட்டார்கள். அன்றிரவு கனவிலே அண்ணாமலையார் காட்சி கொடுக்கிறார். கவலைப்படாதே, உன் குறையை நாம் வந்து தீர்ப்போம். அதே மாதிரி 10வது மாசம் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அருணாசலம்னு பேர் வச்சாங்க. அருண அசலம் ஒளிமலை, ஒளிமலை அருணாசலம். அண்ணாமலை எட்ட முடியாத மலை. அண்ணாமலை அருணாசலம் எல்லாம் ஒரே பொருள் தான் வரும். திருவண்ணாமலையிலே உள்ள பெருமான் அருணாசலேஸ்வரர், அண்ணாமலை நாதர், அண்ணாமலையார். அருணாசலம்னு பேர் வச்சாங்க. ஒரு 2 வருஷம் ஆச்சு. இன்னொரு ஆண் குழந்தை பிறந்தது. நமச்சிவாயம்னு பேர் வச்சாங்க. அந்த பேரை சொல்லி கூப்பிட்டாலே புண்ணியம். நமசிவாயவே ஞானமும் கல்வியும், நமசிவாயவே நானறிவிச்சையும், நமசிவாயவே நானவின்றேத்துமேன், நமசிவாயவே நன்னெறி காட்டுமே. அப்பர் சுவாமி. போற்றிவோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன், போற்றிவோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை, போற்றிவோ நமச்சிவாய புறமெனை போக்கல் கண்டாய், போற்றிவோ நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி. திருவாசகம். பிள்ளைக்கு என்ன பேரு? நமச்சிவாயம்னு பேர். மூத்த பிள்ளை அருணாசலம், ரெண்டாவது பிள்ளை நமச்சிவாயம். ஒரு வேடிக்கை தெரியுமா? இந்த அருணாசலம் பிறந்ததுல இருந்து பசித்து அழுவது கிடையாது. பாலை கொடுத்தா சாப்பிடும், அழுது சாப்பிடாது. யாராவது ஊட்டினால் சாப்பிடும். இப்படியே வளர்ந்தது. 4 வருஷம் 5 வருஷம் மௌனமா இருக்கு, பேச்சே கிடையாது. தம்பி பேச ஆரம்பிச்சுட்டான், இந்த குழந்தை பேசுறதில்லை. அருணாசலம் பேசுவதில்லை. பத்மாசனத்தில் உட்காருவார், தியானம் பண்ணுவார், அறையிலே இருப்பார். 5 வயசு பிள்ளை, சின்ன குழந்தை, மார்க்கண்டேயன் மாதிரி துருவன் மாதிரி கம்பீரமா தியானத்தில் இருப்பார். அப்பா அம்மாவுக்கு வருத்தம், இந்த பிள்ளை ஒரு வார்த்தை பேச மாட்டேங்குதே, அருணாசலம் இப்படி ஆயிட்டியே. ஒரு நாள் ஒரு சன்னியாசி வாரார். நீண்ட உயர்ந்த திருத்தோற்றம், சடாமுடி, செக்கச்சவேல்னு இருக்கார்.
அங்கிருந்து வர்றார். வந்த உடனே இவங்க அவரை வரவழைத்து நிறைய சாப்பாடு போட்டார்கள், வணங்கினார்கள், காலில் விழுந்து கும்பிட்டார்கள். சன்னியாசி உள்ள வந்தார். இந்த குழந்தைய பார்த்தார். உங்கள் சுற்றமும் நீங்களும் நற்கதி அடைவதற்கு உங்களுக்கு இவர் பிள்ளையாக பிறந்திருக்கிறார். இந்த பிள்ளையை பெற்றதினாலே நீங்களும் உங்கள் சொந்தக்காரர்களும் உயர்ந்த நிலைக்கு போவீர்கள். சாமி, இந்த பிள்ளை பேச மாட்டேங்குதே, உள்ள அறையில உட்கார்ந்திருக்கு, பேசாம இருக்கே. அவர் வர்றார், பேசுவார். உள்ள வந்தாச்சு. இந்த பிள்ளை கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்ந்திருக்கு. அருணாச்சலம், ஏன் கண்களை மூடிக்கொண்டிருக்கிறாய்? வினா. சும்மா இருக்கிறேன். குழந்தை வாயை திறந்துருச்சு. சும்மா இருக்கிறேன். ஓ, சும்மா இருக்கும் நீ யார்? வந்த சன்னியாசி கேட்கிறார். சும்மா இருக்கும் நீ யார்? நீயே நான், நானே நீ. சன்னியாசி சத்தியம் சத்தியம் மறைஞ்சிட்டார். என்ன நடந்தது? அண்ணாமலையார் வந்தார், துறவியாக வந்தார். வருவாரான்னு கேட்காதீங்க, வந்துகிட்டே இருக்கார். நமக்குத்தான் தெரிய மாட்டேங்குது. அதை பார்க்கறதுக்கும் ஒரு கண்ணு வேணும்ல. திருவண்ணாமலையார் சன்னியாசியா வரார். இந்த குழந்தைகிட்ட என்ன கேட்டார்? ஏன் கண்களை மூடிக்கொண்டிருக்கிறாய்? நான் சும்மா இருக்கிறேன். அதான் ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். மனசு ஏதோ சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். சினமிறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமேன் தாயுமான சுவாமி. இந்த மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். சும்மா இருப்பது ரொம்ப சிரமம். சும்மா இருக்கிறேன். சும்மா இருக்கும் நீ யார்? நீயே நான், நானே நீ. அருணாசலேஸ்வரர் தான் அண்ணாமலையார். இந்த குழந்தையும் அண்ணாமலையாரும் ஒன்றுதான். வந்தவர் என்ன சொன்னார்? சத்தியம் சத்தியம். அப்பா அம்மாவுக்கு ஆச்சரியம். அட, பேசாத குழந்தை பேசிவிட்டது. அதுக்கப்புறம் இந்த குழந்தை ரொம்ப குறைவாக பேசும். பல நிகழ்ச்சிகள் நடந்தன. சிலவற்றை நான் தொட்டு காட்டுகிறேன். ஒரு நாள் அவங்க அப்பா சிவசிதம்பரம் பிள்ளை இந்த பிள்ளைகிட்ட வந்தார். நான் திருச்சிக்கு போய் தாயுமானவரை வணங்கி விட்டு வருகிறேன். மீனாம்பாள் பிள்ளைகளை பார்த்துக்கொள். இந்த அருணாசலம் வாயத்திறக்கிறார். அப்பா, என்னப்பா, நீங்கள் திருச்சிக்கு போக வேண்டாம். ஏன்? நாளை உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் பலகாலம் வராதவர்கள் வரப்போகிறார்கள். அப்படியா? சரி, போகல. சொன்ன மாதிரி மறுநாள் மிக நெருங்கிய சொந்தக்காரர்கள், வெளியூரிலே இருந்தவர்கள் வந்து சந்திக்கிறார்கள். இந்த குழந்தை நடக்கக்கூடியதை சொல்லக்கூடிய ஞானி எல்லோருக்கும் தெரிந்தது.
இன்னும் ஒரு 5-6 மாசம் ஆச்சு. ஒரு நாள் அவங்க அப்பா சிவசிதம்பரம் பிள்ளை, நான் சிதம்பரம் சென்று ஆருத்ரா தரிசனம், மார்கழி மாசம் திருவாதிரை தரிசனம் பார்த்து விட்டு வருகிறேன், 2 நாள் ஆகும். இந்த குழந்தை அருணாசலம், நீங்கள் போக வேண்டாம், நாளை காலை 20 நாழிகை அளவில் உங்கள் தாய் இறைவன் திருவடியை அடைந்து விடுவாள். நாளைக்கு காலையில் உங்க அம்மா யார்கிட்ட சொல்றார்? அப்பாட்ட சொல்றார். அப்பாவுக்கு ஒன்றும் புரியலை. எங்க அம்மா நல்லா தானே இருக்கிறா, உடம்பு நல்லா இருக்கே. சாமி அதுக்கு மேல பேசலை, போகலை அவரு. மறுநாள் காலையில் அதே மாதிரி சாப்பிடுற பொழுது புறை ஏறிற்று, நல்லா இருந்த உடம்பு அவ்வளவுதான் முடிந்து போய்விட்டது. இப்ப எல்லாரும் சாமியை பார்த்தா இது சாதாரண மனிதத்தன்மை உள்ள திருமேனி அல்ல, இது இறைவன் குடிகொண்டிருக்கக்கூடிய சித்தருடைய திருமேனி. எல்லாரும் கும்பிட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு. தம்பிய பள்ளிக்கூடத்தில் வச்சாங்க. இவர் கேட்கிறார், நம்மை பள்ளிக்கூடத்தில் வைக்கக்கூடாதா? எல்லாரும் இவர் எங்கே பள்ளிக்கூடத்தில் வைக்கிறது? எல்லாம் தெரிஞ்சவருக்கு படிப்பு சொல்லி கொடுக்கிற ஆற்றல் யாருக்கு உண்டு? சிவபெருமான பள்ளிக்கூடத்தில் வைக்க முடியுமா? ஒரு காலும் முடியாது. அவருக்கு பிறந்த தேதி கிடையாது. பிறந்தாத்தானே பிறந்த தேதி. அவருக்கு அப்பா அம்மா கிடையாது. அவருக்கு ஜாதி குலம் கிடையாது. எந்த பள்ளிக்கூடத்திலையும் அவரை சேர்க்க முடியாது. அதனாலதான் அவரே ஒரு தனி பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு 4 சிஷ்ய பிள்ளைகளை வச்சு சொல்லாததையெல்லாம் சொல்லி காட்டி கொண்டிருக்கிறார். இவர் சிவபெருமான், பெரிய siddhar. இவரை கொண்டு எந்த பள்ளிக்கூடத்தில் வைக்கிறது? அப்பா தயங்குறார். இந்த பிள்ளை சொல்லுது, நம்மை பள்ளிக்கு அனுப்புங்கள். சரி, கொண்டே பள்ளிக்கூடத்தில் உட்கார வச்சாச்சு. ஆசிரியர் உட்கார்ந்திருக்க இந்த பிள்ளைகள் நிற்க வேண்டும், உட்கார வேண்டும். இவர் உட்காருவார். ஆசிரியர் என்ன சொல்றாரோ அதுக்கு முன்னாலேயே அதை சொல்லக்கூடிய ஆற்றல் இவருக்கு வந்தது. கண்மூடி தியானத்தில் இருப்பார். ஆசிரியருக்கு ஏதாவது கேட்டா பளிச்சுன்னு சொல்லுவார். நேர்த்தி பாடம் மட்டுமில்லை, நாளைய பாடமும் கூட வரும். ஏட்டிலே உள்ளதை ஒப்பிப்பார். சாமு சித்தர்னு சொல்லுவாங்க. எழுதாது படித்தவர்கள், பூர்வ ஜென்மத்து நினைப்பு. இது ஒரு siddhar. அடுத்த சுவடியை தந்தார் ஆசிரியர், அதையும் படித்து பார்க்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் இவர். இப்படியே கொஞ்ச காலம் ஆச்சு. ஒரு நாள் ஆசிரியர் பாடம் நடத்துறார். நம்ம அருணாசலம் எந்திரிச்சார். சுவாமி, என்ன உங்க குழந்தை திண்ணையிலிருந்து கீழே விழுந்து ஒரு கை ஒடிந்து விட்டது, போய் பாருங்கள்.
அங்கே இருக்கு வீட்டு திண்ணை, இவர் இங்கே இருக்கார். சொன்ன உடனே ஆசிரியர் ஓடினார். போய் பார்த்தால் குழந்தை பெரிய திண்ணையில இருந்து கீழே விழுந்து கை ஒடிந்து விட்டது. கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து உடனே வைத்தியம் பார்த்து அந்த கை ஒட்ட வைக்கப்பட்டது. வாத்தியார் அதிலே இருந்து அருணாசலத்தை பார்த்தா ஒரு கும்பிடு போடுவார். அது முக்கியமில்லை. அருணாசலத்துக்கு முன்னாலே வாத்தியார் உட்கார மாட்டார். அருணாசலம் நின்னா வாத்தியார் நிற்பார். அருணாசலம் உட்கார்ந்தாத்தான் வாத்தியார் உட்காருவார். இந்த புள்ள பார்த்தது, இப்படி இருந்தா என்ன பண்றது, போதும் நமக்கு பள்ளிக்கூடம் அவ்வளவுதான். பள்ளிக்கூடத்தை விட்டு விட்டு அருணாசலம் வீட்டுக்கு வந்து விட்டார். அதோட பள்ளி படிப்பு முடிஞ்சுது. தம்பி நமச்சிவாயம் ஒரு 17-16 வயசு. தம்பி எங்க போற? சிவபூஜைக்கு பூ எடுக்க போறேன். அப்படியா? இந்த குழந்தை என்ன ஒரு 18 வயசாச்சு, இப்ப வாலிபர் தானே. சிவபூஜைக்கு பூ எடுக்க போறியா? ஆமா. பூ எடுக்க போற பொழுது அந்த பிள்ளையார் கோயில் வழியாத்தானே போவேன்? ஆமா. அந்த பிள்ளையார் கோயில்ல நந்தவனம் இருக்கு தெரியுதா? ஆமா. அங்க மாங்காய் தேங்காய் கீழே விழும் தெரியுதா? ஆமா. அதை எடுக்காத. ஏன்? சிவ சொத்து எடுக்கப்படாது. கோயிலுக்கு கொடுக்கத்தான் நம்ம இருக்கமே தவிர கோயிலிருந்து எடுக்கிறதுக்கு இல்லை. கோயிலுக்கு கொடுத்தோம்னா நம்ம நல்லா இருப்போம். கோயில்ல இருந்து எடுத்தோம்னா நம்மளை எடுத்து விட்டுருவாங்க. இது ரொம்ப பேருக்கு புரிய மாட்டேங்குது. மகான் என்ன சொல்றார் தம்பியை பார்த்து, தம்பி நீ பிள்ளையார் கோயில் வழியாத்தானே போவே? ஆமாம். தேங்காய் மாங்காய் கீழே விழுந்தா எடுக்காது, சிவ சொத்து தொடக்கூடாது. சரி. ஒரு நாள் தம்பி வந்தார். ரொம்ப பசியா இருக்கு, நடந்து வாரார், களைப்பா இருக்கு. மேல இருந்து ஒரு மாங்காய் விழுந்தது. சிவ சொத்து தான், அண்ணன் சொல்லி இருக்கார் எடுக்கப்படாதுன்னு. யாருக்கு தெரிய போகுது, எடுத்து சாப்பிட்டு விட்டார். வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ணன் திருப்புறார், எந்த வழியா வந்த? பிள்ளையார் கோயில் வழியா வந்தேன். அங்கே தேங்காய் மாங்காய் ஏதாவது விழுந்ததா? விழுந்தது. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். மகா பாவம், இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா? என்ன? இங்க இருந்து காசிக்கு நடந்து போ. ஒரு மாங்காய் சாப்பிட்டதுக்கு தண்டனை காசிக்கு நடந்து போகணும்னா நம்மெல்லாம் எவ்வளதோ கோயில்ல சாப்பிட்றோமே பட்டியல் போட்டு, அதுக்கெல்லாம் எங்கே நடந்து போறது? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இறைவனுடைய சொத்தை எடுக்கக்கூடாது. எடுத்தவர்கள் விளங்க மாட்டார்கள். சந்நியாசி siddhar, இந்த பெருமான் அருணாசலம்ங்கிற பிள்ளை, இந்த பிள்ளை தான் பின்னாலே தட்சிணாமூர்த்தி சுவாமிகளாக வர இருக்கிறார். தம்பி நீ காசிக்கு நடந்து போ.
இதுதான் தண்டனை. அப்பா அம்மாட்ட நான் சொல்லிக்கிறேன், புறப்படு. இந்த பையன் காசிக்கு நடந்து போனான். ரொம்ப நாள் ஆச்சு, வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சன்னியாசியா மாறிவிட்டான். வீட்டுக்கு அந்த தம்பி வரவே இல்லை. இங்கே தம்பி போன உடனே கொஞ்ச நாள் ஆச்சு, அப்பா தம்பியை தேடுறார். என்னடா நேத்தி போனா காணா, இன்னைக்கு காணா, நாளைக்கு 3 நாள் 4 நாள் கண்ணீர் விட்டார். தம்பியை காண எங்கேயோ போயிட்டான். அருணாசலம் பக்கத்தில் வரார். அப்பா, உங்களுக்கு போன பிறவியில எத்தனை பிள்ளை? தெரியாதப்பா. அதுக்கு முந்தின பிறவியில எத்தனை பிள்ளை? தெரியாதப்பா. ஆனால் எத்தனை பிள்ளை இருக்கும் உத்தேசமாக சொல்லுங்க. ஒரு 10-15 பிள்ளை இருக்கு. அதையெல்லாம் இப்போ நினச்சி கண்ணீர் விட்டீங்களா? இல்லையப்பா. அப்புறம் ஏன் இந்த பையனை மட்டும் நினச்சி கண்ணீர் விடுறீங்க? போன பிறவி போன பிறவியோட போச்சு, இந்த பிறவி பிள்ளை இந்த பிறவியோட போயிடும். இதை நினைச்சு ஏன் கண்ணீர் விடுறீங்க? தம்பி வரமாட்டான். அவன் காசிக்கு கால்நடையாக போய்விட்டான், பாத யாத்திரையாக போய்விட்டான், வரமாட்டான். எப்படி இருக்கும்? சுவாமி சின்ன வயசிலேயே இவ்வளவு செய்திகள். இன்னொரு முக்கியமான செய்தி சொல்லணும். சாமிக்கு ஒரு 25 வயசு இருக்கும். வீடு எந்த ஊர் சொன்ன? கீழாலத்தூர், திருச்சிராப்பள்ளிக்கு பக்கம். அங்கே சாமி உட்கார்ந்து இருக்கார். ஸ்ரீரங்கத்திலே ஆராவமுது ஐயங்கார்னு ஒரு பரம வைணவர், மனைவிக்கு லக்ஷ்மின்னு பேர். அவங்க 2 பேரும் அங்கேருந்து வர்றாங்க. சாமி காலில் விழுந்து கும்பிடுறாங்க. இந்த சாமி பார்க்கிறார், நான் என்ன செய்யணும்? சாமி, ஸ்ரீரங்கத்தில் பெருமாளை கும்பிட்டோம், நாங்கள் பரம வைஷ்ணவர்கள், ஸ்ரீரங்கத்து பெருமாளை தினந்தோறும் பாசுரஞ்சொல்லி கும்பிடக்கூடியவர்கள். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரேன். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலை நாங்கள் இப்படி சொல்லி திருமாலை பாடி திருமாலை வணங்கக்கூடிய மரபு. சுவாமி, ஸ்ரீரங்கத்து பெருமாள் எங்கள் கனவிலே வந்தார். குழந்தை வேணும் என்று கேட்டோம், பெருமாள் கனவிலே வந்தார். கீழாலத்தூருக்கு போ, ஒரு ஞான சித்தன் இருக்கிறான், அவன் காலில் விழுந்து வழிபாடு செய், அவன் கொடுக்கக்கூடிய எச்சில் பிரசாதத்தை ஏற்றுக்கொள். சாமி, இங்கே நாங்க வந்திருக்கிறோம். புதுசா ஒரு பசுமாடு வாங்கினாங்க. அந்த பசுமாட்டு பாலை கறந்தார்கள். ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு டம்ளர் பால் நம்ம அருணாசலம்ங்கிற சாமிக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. சாமி அதை வாங்குவார், பாலை முழுக்க குடிச்சு விடுவார். அன்னைக்கு அவ்வளவுதான். 5 நாள் ஓடிற்று.
ஆறாவது நாள் குடிச்ச பால்ல பாதி மீதி வைத்தார். அந்த அம்மாவுக்கு சந்தோஷம், எச்சில் வாங்கி சாப்பிடு. அன்னைக்கு ஸ்ரீரங்கத்து பெருமாள் கனவுலே சொன்னது, இந்த சாப்பிட்ட பால்ல மிச்சம் இருக்கா, இதை வாங்கி அந்த அம்மையார் சாப்பிட. சாமி சொன்னார், நாளையிலிருந்து பால் வேண்டாம், முடிந்தது. அந்த அம்மாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. என்ன பேரு வைக்கலாம்? ஐயங்கார் குடும்பம், பார்த்தசாரதி, சீனிவாசன், கிருஷ்ணன், அப்படித்தான் பேரு வைக்கிற மரபு. என்ன பேரு வச்சார் தெரியுமா? அருணாசலம்னு பேரு வச்சார். பெரிய ஆச்சரியம். அப்படி பேர் வைக்கிற பழக்கம் கிடையாது. மறந்தும் புறந்தொழா மாந்தர்கள். இப்ப பேர் எப்படி அருணாசலம்னு வச்சாச்சு. அவளது பக்தி இவர் மேல, இவர் கொடுத்த குழந்தை தானே அருணாசலம். ஒரு நாள் குழந்தைய வீட்டுல தொட்டில்ல போட்டுட்டு கணவனும் மனைவியும் ஆறாவது ஐயங்கார் லக்ஷ்மி அம்மாள் கீழாலத்தூருக்கு வந்தார்கள். வந்து நம்ம அருணாசல சுவாமியை பார்த்தார்கள். காலில் விழுந்து கும்பிட்டார்கள். கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தார்கள். சாமி சொன்னார், சீக்கிரம் வீட்டுக்கு போங்கள், உங்கள் வீடு தீப்பிடித்து எரிகிறது. ஓடி வந்து பார்க்கிறார்கள், தொட்டில்ல குழந்தை கிடந்தது. என்ன ஆச்சோ தெரியலையே, வீடு முழுக்க தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. குழந்தை என்ன ஆச்சு? ஒரு பெரியவர் வருகிறார். அப்பா, உள்ளே இருந்து கோவணம் மட்டும் கட்டி கொண்டு ஒருவர் வந்து இந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்து என் கையில் கொடுத்தார். இந்தாருக்கு உன் குழந்தை. எப்படி இருக்கும்? யாரு கொடுத்தா? அந்த அருணாசலம்தான் கொடுத்தார். இந்த அருணாசலத்தை காப்பாற்றியது அவர்தான். ஒரு நாள் என்ன ஆயிப்போச்சு, எல்லா ஐயங்கார்களும் சேர்ந்து உன் பிள்ளைக்கு அருணாசலம்னு பேர் வச்சிருக்க, பேரை மாத்து. இவர் சொன்னார், அந்த பையனை கேட்போம், அந்த பையன் ஒத்துக்கிட்டா பேரை மாத்துவோம், பையன் ஒத்துக்கலைன்னா பேரை மாற்ற முடியாது. அந்த குழந்தைய கேட்கறாங்க. ஒரு வருஷத்து பிள்ளை. குழந்தை அழகா சொல்லுது, என் பேர் என்ன? அருணாசலம். ஆ என்பது அரியில் முதல் எழுத்து, ரூ என்பது திருமகள் இரண்டாவது எழுத்து, நா என்பது நாராயணாவில் கடைசி எழுத்து, அசலம் என்பது வேங்கடாசலத்திலே உள்ள அசலம். அப்போ இது பெருமாள் பேர் தானே. எப்படி இருக்கு? அருணாசலம் சைவ பெயர். ஆ என்பது அரியில முதல் எழுத்து, ரூ என்பது திருமகளில் இரண்டாவது எழுத்து, நா என்பது நாராயணாவில் நாலாவது எழுத்து. அசலம் அருணாசலம் திருவேங்கடத்திலே உள்ள வேங்கடாசலத்திலே உள்ள மலை. இது இந்த பெயர்தான். குழந்தை சொல்லியாச்சு. அதுக்கு மேல என்ன அற்புதங்கள் தொடருகின்றன. நம்முடைய சுவாமிகள் சின்ன வயசிலே செய்த அற்புதங்களை நாம் சிந்திக்கிறோம். இந்த அற்புதங்கள் இன்னும் தொடருகின்றன.